எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி விலாகில் வந்து காத்தால கோலத்துலேருந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். பாருங்கள், ரொம்ப சிம்பிளான கோலம் தான், ஆனால் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது வந்து இன்றைக்கி விலாகில் வந்து காத்தால எழுந்து கோலம் போட்டாச்சு, ஃப்ரெஷ் ஆகிட்டு அதுக்கப்புறம் வந்து காஃபி தான் குடிக்க போகிறோம். எப்பவும் சொல்கிற மாதிரி ஃபில்டர் காஃபி தான். நான் வந்து எனக்கு எப்போவுமே ஃபில்டர் காஃபி தான் ரொம்ப பிடிக்கும். பால் வந்து காய்ச்சிட்டேன். அபி அப்பாவுக்கு டீ, எனக்கு வந்து காஃபி. சரி, காஃபி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து பூக்கள் எல்லாமே பறிக்கணும். இனிமேல் தான் பறிக்க போகிறேன். சரி, காஃபியை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் பறிச்சிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு எத்தனை பேருக்கு ஃபில்டர் காஃபி ரொம்ப பிடிக்கும், இல்லை இன்ஸ்டன்ட் காஃபி ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு வந்து சொல்லுங்கள். எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் பிடிக்கும். அதே சமயத்தில் சர்க்கரையும் வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்தால் தான் பிடிக்கும். காஃபி குடிச்சிட்டு இனிமேல் தான் பூவெல்லாம் பறிக்க போகிறேன். அடுத்தது என்ன அப்படின்னு பார்க்கலாம். அடுத்தது வந்து இன்றைக்கி விலாகில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து இந்த மாதிரி விருட்சி பூ செடி வந்து இருக்குது. அதுலேருந்து தான் நான் வந்து பூ பறித்து எடுத்துன்னு வந்திருக்கேன். இந்த பூ பார்த்திங்கன்னா வாசலில் வந்து நம்ம வந்து ஒரு உருளி மாதிரி வைப்போம் இல்லையா, அந்த பூந்தொட்டின்னு வைப்போமே, பூ ஜாடி மாதிரி. அந்த மாதிரி பூ ஜாடி மண்ணில் இருந்தது, அது உடஞ்சிடுத்து, என்கிட்ட இப்போ இல்லை. அதனால் நான் வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி விட்டுட்டு அதில் வந்து இந்த பூவை வந்து இந்த மாதிரி எப்போவுமே டெக்கரேட் பண்ணி வச்சுருப்பேன். இது பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். இந்த பூ வந்து சீக்கிரம் வாடாமலும் இருக்கும். வாசனையான பூவும் மல்லி, சம்மங்கியோ இல்லை பன்னீர் ரோஜா இந்த மாதிரி பூக்கள் கூட போடலாம். இது எந்த இடத்துல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய வாசல் படியில், அதாவது நிலைவாசல் படி அப்படின்னு சொல்லுவா இல்லையா, மர வாசப்படிக்கு வெளியில், அதாவது போர்ட்டிகோவில் வராண்டாவில் இந்த மாதிரி வச்சுருக்கேன். இதில் வந்து கம கம கமன்னு ரொம்ப வாசனையாக அந்த நிலைவாசலில் ஒரு தெய்வ சக்தியை ஈர்க்கக்கூடிய அளவுக்கு இதில் வந்து வாசனை இருக்கும். அதில் என்னென்ன பொருள் வச்சுருக்கோம் அப்படின்னு பார்க்கலாம். எப்போவுமே நான் இந்த மாதிரி வைப்பேன். இந்த மாதிரி 2 நாளைக்கு ஒரு தடவை, 1 விட்டு ஒரு நாள், 2 நாளைக்கு ஒரு தடவை இந்த மாதிரி மாற்றி மாற்றி வைப்பேன். இதில் வந்து என்னெல்லாம் வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம், இது மூணையும் வந்து நன்னா நம்ம வந்து இடிச்சிடணும். நன்னா இடித்து நசுக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த தூளை வந்து இந்த தண்ணியில் நன்னா கலந்துடணும். கூடவே கொஞ்சம் ஜவ்வாதும் கலந்துடணும். கலந்துட்டு இந்த மாதிரி ஒரு பித்தளை உருளியோ இல்லை மண் ஜாடியோ உங்கள்கிட்ட என்ன மாதிரி இருக்கோ அதில் வந்து தண்ணியை நிரப்பி அதில் இந்த ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம், ஜவ்வாது வாசனைக்கு இது எல்லாத்தையும் தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இந்த மாதிரி வாசனையான ஏதாவது ஒரு பூக்கள் உங்கள்கிட்ட என்ன பூக்கள் இருக்கோ அந்த மாதிரி பண்ணும்போது என்ட்ரன்ஸில் நம்மளுடைய வீட்டு வாசலில் யார் நுழைஞ்சாலுமே வீட்டுக்குள்ளே வரும்போதே பார்த்திங்கன்னா கம கம கமன்னு அவ்வளோ ஒரு தெய்வீக சக்தியாக இருக்கும். ரொம்ப வாசனையும் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வெறும் தண்ணியில் பூ மட்டும் போடாமல் இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு வந்து தெய்வ சக்தியவும் ஒரு தெய்வத்தன்மையும் வந்து வீட்டுக்கு அதிகப்படுத்துகிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பூவெல்லாம் பறிச்சுன்னு வந்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் சமையலுக்கு கருவேப்பிலை தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தோட்டத்துலேருந்து கொஞ்சம் கருவேப்பிலையும் பறிச்சுன்னு வந்தேன். சின்ன சின்ன கண்ணாக தான் இருக்குது, பெரிய கருவேப்பிலை வந்து மரமாக இல்லை, சின்ன சின்ன செடிகளாக இருக்குது. இருந்தாலும் அன்னன்னைக்கு சமையலுக்கு வந்து நம்ம தேவைக்கு வந்து இது போதும். அதனால் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருந்தது அப்படிங்கிறதுனால கருவேப்பிலையும் வந்து பறிச்சுன்னு வந்து எடுத்துன்னு வந்து அலம்பி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் மரத்துலேருந்து எலுமிச்சம்பழம்லாம் கீழே விழுந்துருந்தது, அதுவுமே பறித்து எடுத்துன்னு வந்தாச்சு. கருவேப்பிலையை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை, முருங்கைக்கீரை இதெல்லாம் வந்து நம்ம அடிக்கடி உடச்சிட்டே இருக்கணும். அந்த இதெல்லாம் பறிச்சாதான் வந்து பறிக்க பறிக்க தான் நல்லா துளுக்கும். அதனால் இதெல்லாம் பறிச்சாச்சு. இனிமேல் தான் வந்து டிஃபன் பார்க்க போகிறோம். அடுத்தது இன்றைக்கி காத்தால டிஃபனுக்கு வந்து இட்லியும் வெங்காயம் தக்காளி சட்னியும் தான் பண்ணியிருக்கோம். இதுதான் வந்து இன்றைக்கி டிஃபன். அடுத்தது இனிமேல் தான் வந்து சமைக்க போகிறோம். அடுத்தது வந்து இன்றைக்கி விளாகில் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காத்தால எழுந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு காஃபி எடுத்து சாமிக்கு வந்து விளக்கேற்றியாச்சு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து விளக்கேற்றிட்டு எல்லா படத்துக்குமே வந்து சம்மங்கி பூ வாங்கியிருந்தோம் இல்லையா, அது எல்லாமே சின்ன சின்னதாக கட்டி இந்த மாதிரி சுவாமி படங்களுக்கெல்லாம் எல்லாத்துக்குமே வச்சாச்சு. ரொம்பவே வாசனையாக இருக்கும். இந்த மாதிரி சம்மங்கி பூ நம்ம சுவாமிக்கெல்லாம் வைக்கிற போது பார்த்திங்கன்னா கோவிலுக்குள்ளே போகிற மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். ரொம்ப மனநிறைவாக இருக்கும். அவ்வளோ வாசனையாக கம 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 கமன்னு ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இந்த மாதிரி சம்மங்கி பூவை நம்ம கட்டி வைக்கிறதுனால ரொம்பவே அருமையாக இருக்கும். சின்ன சின்னதாக கட்டி நம்ம இந்த மாதிரி எல்லா படத்துக்குமே வச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், ஒவ்வொரு விக்கிரகங்கள் எல்லாத்துக்குமே வச்சாச்சு. காத்தால எழுந்து நம்ம வந்து இப்போ ஃபஸ்ட்டு இந்த மாதிரி வேலையெல்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். எல்லா படத்துக்குமே இந்த மாதிரி வந்து சம்மங்கி பூ வந்து வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி சின்னதாக கட்டிட்டு அழகாக நம்ம ஒவ்வொரு படத்துக்கும் வைக்கிற போது ஒரு கோவிலுக்குள்ளே போனால் என்ன ஃபீல் கிடைக்குமோ அதே மாதிரியான ஃபீல் நமக்கு வந்து கிடைக்கும். அடுத்தது என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். அடுத்தது வந்து மத்தியான சமையல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாதம். அதுக்கப்புறம் வந்து தண்டுக்கீரைன்னு சொல்லுவோம் இல்லையா, முளைக்கீரை வந்து கூட்டு வந்து எந்த மெத்தடில் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே நிறைய முறை வந்து நான் அப்லோட் போட்டிருக்கேன், வீடியோ போட்டிருக்கேன். இருந்தாலும் வந்து சொல்கிறேன். கொஞ்சம் வந்து ஒரு கட்டு கீரை அப்படின்னா ஒரு 100 கிராம் அளவுக்கு பைத்தம்பருப்பு அலம்பிட்டு அதில் மஞ்சப்பொடி போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு கீரையை நல்லா அலசி அது மேலே வச்சு குக்கரில் வச்சு ஒரு 3 விசில் விட்டு எடுத்துட்டேன். சில பேர் குக்கரில் வந்து கீரையை வைக்கிறதில்ல அப்படின்னு சொல்லுவீங்க. கொஞ்சம் சீக்கிரம் வேலை ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து டோட்டலாக குக்கரில் வச்சுட்டேன். லேசான ஒரு புளிப்பு இருந்தால் எங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறதுனால லைட்டாக வந்து அதில் ஒரு 2 தக்காளியுமே மேலே நறுக்கி வச்சு கீரை வெந்ததுக்கப்புறம் தேங்காய், பச்சை மிளகா, ஜீரகம் அரைச்சி விட்டுட்டு உப்பு போட்டு கீரையை நல்லா எல்லாத்தையும் கலந்து இந்த அரைச்ச விழுதியும் சேர்த்து கொதிக்க விட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து கடுகு பெருங்காயம் தாளித்து கொட்டியிருக்கேன். இந்த மெத்தடில் நான் வந்து கீரை கூட்டு பண்ணியிருக்கேன். கீரை மசியல் அப்படின்னா வேறு மெத்தட், கீரை கூட்டு பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ஒட்டு மாங்காய் போட்டு சாம்பார் பண்ணியிருக்கேன். ஸோ இன்றைக்கி மத்தியான சமையல் இதுதான். அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து குரு பூர்ணிமா அப்படிங்கிறதுனால தபோவனம் கோவிலுக்கு, ஞானானந்த சுவாமி கோவிலுக்கு போயிருந்தேன். ஸோ கோவிலில் வந்து ஒரு சின்ன சின்ன கிளிப்பிங் வந்து சுவாமி தரிசனம் எல்லோரும் நீங்களும் பண்ணணும், சுவாமியோட அனுகிரகம் உங்களுக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிறதுனால வீடியோ எடுத்துன்னு வந்திருக்கேன். ஸோ அதையும் வந்து இதோட ஷேர் பண்ணுறேன். அடுத்தது அதையும் வந்து பாருங்கள்.
तावसान्याय नमो मन्याय च कक्ष्याय च नमः शवाय च प्रतिशवाय आशिषनाय दाशरथाय च नमः भिन्दते च नमो वर्मिणे च वरोधने च नमो बिल्मिने च कवचने च नमः शताय च शतसेनाय नमो दन्दभ्याय च हनन्याय च नमो धन्यवे च प्रमदाय च नमो दोताय च।
பௌர்ணமி அப்படிங்கிறதுனால எவ்வளோ வந்து நிலா பெருசாக சூப்பராக இருக்குது பாருங்கள். ரெண்டு மாமரத்துக்கு நடுவில் வந்து வேப்ப மரத்துக்கும் மாமரத்துக்கும் நடுவில் நின்று எடுத்திருக்கேன் நம்ம மாற்று வாசலில். பௌர்ணமியில் இந்த மாதிரி நிலாவை வந்து தரிசனம் பண்ணுறது ரொம்பவே விசேஷம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பளிச்சுன்னு ரொம்ப நன்னா தெரிகிறது நிலா. ரொம்பவே அழகாக இருக்குது பார்க்குறதுக்கும். உங்களால் பார்க்க முடியல அப்படின்னா நீங்கள் வந்து இந்த வீடியோவில் பாருங்கள்.